நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த 2025 எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் 18 மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். கடகராசிக்கு இந்த குருவின் அதிச்சார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடகத்திற்கு குரு வந்து எப்போதுமே நல்லது செய்யக்கூடியவர். அதுவும் குரு வந்து உச்சம் அடையக்கூடியவர் கடகத்தில். அப்படி இருக்கக்கூடிய இடத்தின் மீதே குரு வந்து அமர்கிறார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். இதில் நிறைய பேர் வந்து கடகராசியாக இருந்து எனக்கு அஷ்டம சனி விலகிருச்சு சார், ஆனால் எனக்கு ஒரு நல்லதுமே பண்ணலை சார் இவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ நாள் உங்களுக்கு தேங்கி கிடந்த அனைத்து விஷயங்களும் கடகட நடக்க ஆரம்பிக்கும். கெட்டது விலகி நல்லது வர ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு எந்தவித கெடுதல்களும் இவ்வளோ நாள் உங்களை வச்சு செய்து கொண்டிருந்த சிரமங்களும் விலகியே தீர வேண்டும். நோ அதர் கோ. ஏன்னா பார்க்கக்கூடியவர் யாரு? குரு. குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அதுவும் எப்படிப்பட்ட குரு? உங்களுடைய ராசி அதிபதியான சந்திரனுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். குருவும் சந்திரனும் இணைந்து உருவாகக்கூடிய யோகம்தான் பஞ்ச மகாபுருஷ யோகங்களே முதன்மையான யோகம். குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட யோகத்தை உருவாக்கக்கூடிய குரு பகவான், சந்திரனோட இணைந்து உருவாக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்வை செய்ய போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது இந்த இடத்துல புனிதப்படுகிறது. அடுத்தது 7ஆம் வீட்டை பார்வை செய்ய போகிறார். உங்களுடைய நட்பு ஸ்தானம், பார்ட்னர்ஷிப்ஸ், அதே மாதிரி கலத்திர ஸ்தானம், இது எல்லாமே வலுப்பெறுவதனால் இது நாள் வரை இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் விலகி ரொம்ப ஒரு நல்ல ஒரு லைஃப் அமையும். அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃபாக இருந்தாலும் சரி, மிக சரியான பார்ட்னர் அமைந்து நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பை குரு உங்களுக்கு இந்த அதிச்சார பயிற்சியின் மூலமாக தரப்போகிறார். இது கிட்டத்தட்ட 2026 குரு நார்மல் பயிற்சியாகவே அவர் KADAGAத்துக்கு வருவார். அதற்கான ஒரு முன்னோட்டம் மாதிரி இப்போ இந்த செயல்பட போகுது இந்த ஒரு டிசம்பர் 5 வரைக்குமான காலகட்டம். இதை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்கள் லைஃப்பில் சுபீட்சம் அப்படிங்கிறது உறுதியாக வந்தே தீரும். இவ்வளோ நாள் ஒன்றும் நடக்கலை சார், இப்போ மட்டும் நடந்துருமா அப்படின்னு சொல்லி தயவு செய்து கேள்வி கேட்க வேண்டாம், குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை எல்லாம் குரு பார்க்கும்போது உங்களுடைய இதற்கு முன்னாடி நீங்கள் எந்த ஜென்மத்தில் செய்த நல்லதோ இப்போ உங்களுக்கு பலன் தர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை மிக சரியாக நீங்கள் உங்களுக்கு வர வாய்ப்புகளை தக்க வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்ல தோணும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம்ங்கிறது கைகூடாமலேயே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும். அது போன்ற நிலையில் இருக்கக்கூடிய திருமண வயதை அடைந்த கடகராசினருக்கு இந்த காலகட்டம்ங்கிறது நீங்கள் எதிரே பார்க்காத வண்ணம் உங்களுடைய அந்தஸ்தை தாண்டி ஒரு நல்ல ஒரு நிலையிலிருந்து வரக்கூடிய சம்பந்தம் அமைந்து உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம், இதுதான் ரொம்ப ரொம்ப அற்புதம். 9ஆம் வீடுங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப டாப் மோஸ்ட் பொசிஷன். அந்த இடத்துல குருவின் பார்வை விழுவுறதுனாலையும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் போன்ற ஒரு ரொம்ப அரிதாக வாய்ப்பே இல்லாத விஷயங்கள்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுடைய மனம் சந்தோஷத்தில் குதூகலிக்கக்கூடிய ஒரு காலமாகவே இந்த டிசம்பர் 5 வரைக்குமான குருவின் அதிச்சார காலம்ங்கிறது இருக்கவே போகிறது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்கள் மட்டும் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு.
ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வரமாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அந்த இலவச பொது பலன்களில் அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள், உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.